நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். அனைவருக்கும் எனது உளமார்ந்த தீப ஒளி அல்லது தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2025ஆம் ஆண்டினுடைய தீபாவளியில எல்லா வளமும் நலமும் உங்களை வந்து அடையணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். அதெல்லாம் இருக்கட்டும். இன்னைக்கு தீபாவளிக்கு காலை நேரத்துல நம்ம வீட்டுல என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா, here it is, raspberry, almonds, pumpkin seeds, அது மட்டும் இல்லாம கேஷ்யூ நட் எல்லாம் போட்ட ஒரு சேமியா பாயாசம், பக்கத்துல பருப்பு வடை மொறு மொறுன்னு. இதை எடுத்து ஒரு கடி, இந்த பாயாசத்தை குடி. இப்படிதான் இன்னைக்கு நம்ம தீபாவளியினுடைய காலை உணவு முடிவடைய போகிறது. இங்க பாருங்க, சக்கரவள்ளி கிழங்கு இதை அவிச்சு வச்சிருக்காங்க. ஆல்ரெடி முக்காவாசியை முடிச்சாச்சு. அதனாலதான் ரெண்டே ரெண்டு துண்டு மட்டும் மிச்சம் இருக்கு. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை தீபாவளி அல்லது தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நான் மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். அண்ட் உங்க வீட்டுல என்ன ஸ்பெஷலுங்கிறத மறக்காம நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.